செவ்வாய்க்கிழமை முருகன் வழிபாட்டின் பலன்கள். ஒன்று, எதிரிகளை வெல்லும் சக்தி. முருகன் வெற்றி தேவர். செவ்வாய்க்கிழமை அவரை வழிபட்டால் எதிரிகள் தாமாகவே பின்வாங்கி போவார்கள். இரண்டாவது, தைரியம், ஆற்றல் அதிகரிப்பு. செவ்வாயின் கிரக தத்துவம் சக்தியை குறிக்கும். முருகனை பூஜை செய்தால் மன அழுத்தம் குறைந்து தைரியம் பெருகும். மூன்றாவது, கடன் நிவாரணம். முருகன் வழிபாடு செவ்வாய்க்கிழமை பண்றது கடன் சுமை குறைக்கவும் புதிய வருமான வாய்ப்புகளை கொடுக்கவும் உதவும். நான்காவது, வாழ்க்கை தடைகள் நீக்கம். திருமண தடை, வேலை தடை, குடும்பத் தகராறு இவையெல்லாம் குறையும். ஐந்தாவது, ஆரோக்கிய பலன். செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு பால், வெள்ளை மலர், சிவப்பு கற்பூரம் அர்ப்பணிச்சா உடல் மனம் இரண்டுக்கும் நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும். ஆறு, ஆண் சக்தி, உற்சாகம். முருகன் வேல் தாங்கிய வீரன். வழிபாடு ஆண்மையும் உற்சாகமும்.